Hi friends, welcome to sigaram seconds. Friends, இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா eicher 2110 வண்டி பார்க்க போகிறோம். இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ்லாம் நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சிகரம் செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா eicher 2110 2023 model, single owner vehicle. உங்களுக்கு தொட்டி பார்த்தீங்கன்னா 20 ஃபீட் தொட்டி. உங்களுக்கு வந்து என்பி பெயிண்டோட இருக்குது. அதாவது நீங்கள் எடுத்துகிட்டு போய் என்பி பெயிண்ட் அடிக்க தேவையில்லை, என்பி பெயிண்டோடவே இருக்குது. நீங்கள் தொட்டி கண்டிஷன்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நெக்ஸ்ட் வண்டியோட அண்டர்சேஸ் காமிச்சிருக்கு, அதை நீங்கள் தெளிவாக பாருங்கள். வண்டியோடைய எஃப்சி இன்சூரன்ஸ் டீட்டெயில்ஸ் பார்த்துட்டிங்கன்னா மார்ச் 2025 எஃப்சி இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா நவம்பர் 2025 வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்குது. இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் தான் இருக்குது. இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் மேலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா நம்ம சிகரம் செகண்ட் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி ஒரு அருமையான வீடியோவில் உங்களை திரும்ப சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுரேந்தர். நன்றி, வணக்கம்.